வணக்கம். ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு சங்கர சுப்பிரமணியத்தின் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது மாசி மாதம் பற்றிய ஒரு சிறிய குறிப்பும், பின்னர் அந்த மாசி மாதத்தில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதம் அப்படின்னு எதுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்மீகம் மற்றும் தெய்வ வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு காரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இதில் முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது மாசி ஒன்றாம் தேதி, அதாவது பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி மாசி மாத பிறப்பு அன்னைக்கு நமக்கு பின்னிரவு, அதாவது விடியற்காலை அந்த ஒன்றரை மணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒன்றரை மணிலேருந்து காலை பத்தரை மணிக்குள்ளே விஷ்ணு பகவானை நம்ம வழிபடுறதுனால அந்த நேரத்தில் நம்ம வழிபடும்போது நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவங்களும் தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது நமக்கு. மேற்படி செல்வ வளமும் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதுவும் உண்டு. விஷ்ணு பகவானை துளசி மாலை அணிவித்து நம்ம வழிபட்டுக்கிட்டு வந்தோம். பெருமாள் விஷ்ணு துளசி மாலை அணிவித்து அந்த விடியற் காலை ஒன்றரை மதி மணியிலிருந்து பத்தரை மணிக்குள், காலைல பத்தரை மணிக்குள்ளே நம்ம வணங்கிட்டு வரும்போது நமக்கு உண்டான செல்வ வளமும் கிடைக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியும் நிலவும். இருக்கிற பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதாவது இத்தனை வருடத்தில் நீங்கள் ஏகாதசி விரதம் இருந்திருப்பீங்க அப்படின்னா, அந்நிய தினத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற அந்த தினத்தில் நம்ம விஷ்ணுவை வழிபடும்போது எத்தனை ஏகாதசி, பல ஏகாதசிகள் விரதம் இருந்ததனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதும் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த மாசி மாதத்திலேயே சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னு சொல்லுவோம். மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை. அந்த சிவராத்திரி சிவபெருமானுக்கு உகந்த ஒரு தினமாக நம்ம அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், மகா சிவராத்திரியை. அடுத்து மாசி மகம், அம்பிகை வந்து ஜனிச்ச நாளாக அந்த மாசி மத மகத்தை வந்து நம்ம வணங்கிக்கிட்டு வரோம். அம்பிகைக்கு ரொம்ப உகந்த நாள் அந்த நாள். அந்த நாளில் தான் நமக்கு வந்து இந்த நீராட்டெல்லாம் செய்வாங்க. கடலில் போய் குளிச்சுட்டு வர்றது, இந்த மாதத்தில் அதெல்லாம் செய்யும்போது கடலில் குளிக்கிறது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியத்தையே தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதமாகவே இருக்குது. இந்த மாசி மாதத்தில் பெண்கள், திருமணமான பெண்கள் வந்து தாலி பிரித்து கோத்தாங்க அப்படின்னா அவ்வளோ விசேஷம்.
அடுத்தது இந்த பூணூல் அணிவிக்கும் இதுவும் சொல்லுவாங்க. மாசி பூணல் பாசி படியாதுன்னு சொல்லுவோம். மாசி மாதம் பூணல் அணிஞ்சால் அவ்வளோ விசேஷமாக கருதுவாங்க. புதுசாக பூணல் போடுறாங்க அப்படின்னா, யஜ்ஞோபவிதாரணம் செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து மாசி மாதத்தை மேக்சிமம் ஆட்கள் மாசி மாதம் தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ விசேஷமான ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புனித நீராடுதல், விரதங்கள், குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் நம்ம பண்ண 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 இந்த மாதத்தில் இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து ஒரு சிறப்பான மாதம் தான் ஆன்மீகத்துக்கு. ஆன்மீகத்துக்கும் தெய்வ வழிபாடுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமையும். இனி வரப்போவது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை என்னன்னு நம்ம பார்ப்போம். நேயர்களுக்கு, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். மிதுன ராசி தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க இந்த மாதம். நீங்கள் இத்தனை வருஷமாக பட்ட கஷ்டங்கள் இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி காண்றதுக்கான ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். நீங்கள் எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய, வெற்றி பலனை தரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் நேர்மையாக செய்யக்கூடிய வியாபாரங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையும். மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் சிறந்து விளங்குவாங்க இந்த மாதம். ரொம்ப டல்லாக இருந்தாங்க அப்படின்னு யோசிச்சதெல்லாம் இந்த ஒரு மாதத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பிக்கப் ஆகி எக்ஸாம்ஸ் கொஞ்சம் ஓரளவு ப்ரிப்பரேஷனுக்கு நல்லபடியாக வருவாங்க. நல்ல மதிப்பெண்கள் பெறத்துக்கு உண்டான ஆயத்த பணிகள்லையும் அவங்க இறங்குவாங்க. மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம் இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பு, உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய பெயருக்கு எந்த ஒரு களங்கமும் கொடுக்காம உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு நற்பெயரை வாங்கி கொடுக்கும். மேல் அதிகாரிகள் மட்டும் இல்லை, உங்கள் சக ஊழியர்கள்கிட்டையும் நல்ல பேரோடு இருப்பீங்க. எல்லார்கிட்டையும் பொறுமையாக இருங்க. உங்கள் லைஃப்க்கு அது ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை வழிவகுத்து கொடுக்கும். தொழிலையும் வியாபாரத்துலேயும் முன்னேற்றம் கிடைக்கிது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாளக்கூடிய சூழ்நிலையில் இருக்கணும். உங்களுடைய கோபம் உங்களுக்கு ஒரு எதிர்மறையாக செயல்படாத அளவுக்கு நீங்கள் உங்களை பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. காதலில் வெற்றி பெறக்கூடிய நல்ல வாய்ப்பு உண்டுங்க. திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதம் கிடைக்கும். காதலில் வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் பெற்றவர்களுடைய சம்மதத்துடன் அந்த காதலை வெற்றி பெறச் செய்வது உங்களுடைய கடமையாக இருக்குது. நீங்கள் அதை நல்லபடியாக செய்து முடிங்க. பெற்றவர்கள்ட்ட சொல்லிவிட்டு திருமணம் செய்கிறது உங்கள் லைஃபுக்கும் உங்களுடைய பின்னாடி வர சந்ததியர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை அமைத்து கொடுக்கும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டு நல்லபடியாக முடிச்சுக்கிறதுன்றது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. எத்தனை வருஷமாக ஏதாவது சண்டை சச்சரவு சண்டை கடந்த அஞ்சு வருஷங்களாகவே எல்லாருமே சண்டை சச்சரவு அது இதுன்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாவது நான் இருபத்தாறாவது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டவங்களுக்குலாம் இந்த மார்ச் மாதத்துலேருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவே இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அந்த முன்னேற்றத்தை பயன்படுத்திக்கிட்டே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் நல்லாவே அமையும் என்பதில் எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. கணவன் மனைவிகளுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நிலவுங்க, இது மறையுங்க. கணவன் மனைவிக்கிடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் மறைந்து நல்ல ஒரு சுமூகமான உறவு மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்பாகவே இருக்கும். உறவினர்களுடன் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளுக்கு நீங்கள் உறவினர்கள் கூட வர கருத்து வேறுபாடுகளுக்கு நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் பொறுமையான முறையில் கடைபிடிச்சி அதை சண்டையாக மாற்றிக்கொள்ளாமல் ஒரு நல் உணர்வை, நல்ல ஒரு உறவை மேம்படுத்திக்கிறதுன்றது உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைச்சு கொடுக்கும். ஏமாற்றம் அப்படின்றது நிறையா பார்த்துட்டீங்க. இனி வர காலகட்டங்களில் உங்களுடைய தொழிலே ஆகட்டும், உங்களுடைய வியாபாரத்திலே ஆகட்டும், இல்லை நண்பர்களுடன் ஆகட்டும், ஏமாற்றங்கள் சற்று குறைவாகத்தான் உங்களுக்கு இருக்குங்க. போக போக அது மறையவும் வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஷூரிட்டி கையெழுத்து, மற்றபடி வேறு யாரையாவது நம்பி நான் கையெழுத்து போடுறேன், யாருக்காக கடன் வாங்கி கொடுக்குறேன், என் பேரை சொல்லி நான் கடன் வாங்கி கொடுக்குறேன், அந்த மாதிரி எண்ணங்களில் எங்கேயும் போக வேண்டாம். அதில் சற்று கவனமாக இருங்க. அதில் யாராவது உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. வேலை மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா உங்களுடைய கடின உழைப்பை பார்த்து உங்களுக்கு ஊதிய உயர்வும் வேலை மாற்றமும் பதவி உயர்வும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாகத்தான் இந்த மாசி மாதமும் உங்களுக்கு அமையும். உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு உண்டான லிஸ்ட்டில் உங்கள் பேர் கூட வாய சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உங்களுடைய கடின உழைப்பு மிக மிக அவசியம். அதனால் நான் ஆரம்பத்தில் சொல்கிறது தான், கடின உழைப்பு மட்டும்தான் உங்களை மேம்படுத்தி கொடுக்கும். நேர்மையான கடினமான உழைப்பு உங்களை நல்ல ஒரு நற்பாதை கொண்டு போகும். அது உங்களுக்கு ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வரத்துக்கான ஒரு நல்ல இடத்தையும் பிடித்து கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைத்து கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும்போதும் கொஞ்சம் கவனம் தேவை. செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது கொஞ்சம் நல்லது. வருமானம் நல்லபடியாக வருதுன்றதுக்காக செலவும் நல்லா அதிகமாக செய்ய வேண்டாம். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அவசிய செலவுகளை மட்டும் செய்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணணுங்க. உங்களுக்கு புதன்கிழமை புதன்கிழமை விஷ்ணு பகவான் வழிபாடு விஷ்ணு பகவான் வழிபாடு பெருமாள் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு நல்லபடியாக கொண்டு செல்லும் ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமையும். நற்பண்புகளையும் நல்ல ஒரு மாதமாகவும் அமைச்சிக்க உங்கள் கோபத்தை குறைச்சி இந்த மாதத்தை உங்களுக்கு தக்கபடியாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய கையில் தாங்க இருக்குது. நன்றி, வணக்கம்.